வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 367 026. Second trial number 450 549. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 5/4/2024. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 994 936. ஓகேங்களா? 936க்கு இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை. ஓகேங்களா? நம்ம பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி 936 நம்ம டார்கெட் பண்ணது பி போர்டில் டார்கெட் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்தது சி போர்டில். இன்றைக்கி ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய வெற்றி ஒன்றும் இல்லை. 936 இன்றைக்கி result. நம்ம ஒரு 6ஆம் நம்பர் வந்தால் வருங்கிற மாதிரி நம்ம இப்படி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பிசி வந்து 36, நம்ம சைபர் 6 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 936 result, பிசி 36. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 206ன்னு கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 6 நம்ம வந்து பிசி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 6/4/2024 காருண்யா 648 ட்ரா கொண்ட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ என்பதில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 22 நாள், 7 வந்து 18 நாள், 4 வந்து 15 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 4 வந்து 35 நாள், 9 வந்து 24 நாள், 6 வந்து 18 நாள், 2 வந்து 12 நாள், 7 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது 1 வந்து 30 நாள், 4 வந்து 14 நாள், 5 வந்து 10 நாள், சைபர் வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 38, 31, 66, 63, 83, 81, 86, 68, 13, 18, 16, 61, 69, 96ன்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். 31 13 38 83 81 18 86 68ன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் உங்கள் கணக்கில் வரக்கூடிய எண்களும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது.
நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் நேற்று அடித்த ரிசல்ட்டில் 3ஆம் நம்பர் இருக்குது. ஸோ திரும்ப வந்து எகைன் 3ஆம் நம்பர் வருது. ஒருவேளை 3ஆம் நம்பர் வந்துச்சுன்னா ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 3 வரலன்னா அதோட பவர் வந்து 8ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் கேமில் வந்து வருது. நம்ம ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் 8 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் சேர்ந்து வருது. அப்படிங்கும் பொழுது நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பர் வரலாம் அல்லது 8ஆம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மேட்ச் ஆகுது. எல்லா கணக்குலையும் இந்த மாதிரி தான் வந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுனால நான் 2 நம்பரை எடுத்து வந்துருக்கிறேன். அதனால் வந்து பவரில் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2 நம்பர். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நமக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் இந்த 2 நம்பர் தான் வருது. ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் 8 3 நான் கொடுத்துருக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நேற்று வந்து 6ஆம் நம்பர் கேமில் வந்திருக்குது. ஒருவேளை ரிப்பீட் 6ஆம் நம்பர் வரலாம். அப்படி வரல அப்படின்னா அதுக்கு பவர் 1ஆம் நம்பர் வந்துடும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் கேம் மாதிரி தான் காட்டுது. நேற்று அடித்த ரிசல்ட்டில் 936 அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் திரும்ப வர மாதிரி தோணுது. அதனால் வந்து இந்த 3 6 வரலாம், அப்படி இல்லைன்னா அந்த 9 வந்துடலாம். ஏதாவது இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இல்லைன்னா அதுக்கு பவர் அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் கேம் வந்து வருது. ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசி பெஸ்ட் போர்டில் 1 அல்லது 6 நம்ம கணக்கில் வர நம்பர் அப்படியே நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணக்கூடிய நம்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நம்ம யூடியூப்லேயே உள்ளே போய் பார்த்துறீங்க அப்படின்னா நம்ம வந்து வீடியோஸ்னு சொல்லி நம்ம எல்லா வீடியோஸும் இருக்கும். அந்த வீடியோஸில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன். ஜாயின் பட்டனில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு மேக் பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பட்டனில் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெசேஜில் வந்து கேட்டிருந்தீங்க எப்படி ஜாயின் பண்ணுறது, அது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன். விருப்பம் இருக்கவங்க அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 138, 183, 813, 831, 681, 618, 866, 186, 816, 863, 168, 861, 869, 896ன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.